வணக்கம், நான் Dr.Mythili. இப்போது மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த பருவகால மாற்றத்தினால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், தும்பல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த சளி இருமல் வருது இல்லை காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னும் போது கூடவே சேர்ந்து தலைவலி, தலை பாரமும் அளவுக்கு அதிகமாக தென்படும். இந்த தலைவலி, தலைபாரம், சளி, இருமல் இல்லை தலை குளிச்ச உடனே ஒரு சிலருக்கு பார்த்தா பொதுவாகவே தலையில் நீர் கோத்துக்கும் இல்லையா? இது மாதிரியான பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மழை காலத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு மாத்திரை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் சொல்ல போகிறேன். இந்த மாத்திரை என்ன கம்பெனி வாங்கலான்றதை பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு கம்பெனி ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை என்னோட பேஷண்ட்ஸுக்கெலாம் இந்த ஒரு மாத்திரை மழை காலத்தில் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாத்திரை பற்றி நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நீர்கோவை டேப்லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர்கோவை மாத்திரை அப்படின்னு நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பார்க்குறதுக்கு ப்ரௌன் நிறத்தில் இப்படி சின்ன சின்னதாக இருக்கும். இது இன்டேக்காக எடுக்கவே கூடாது. எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்குது, இல்லை உங்களில் யாருக்காவது அலர்ஜிக் ரைனைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த ரெய்னி சீசனில் பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வந்து அளவுக்கு அதிகமாக வலி வர்றது, தும்மல் அதிகமாகிறது, இல்லைனா நீர் கோத்துக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கம் வர்றது, தலையில் நீர் கோத்துக்கிறது, இல்லை தலைவலி, தலை பாரம் அப்படின்றதெல்லாம் சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இல்லை அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மூக்கில் நீர் வடிதல், அடுக்கு தும்பல்லாம் அதிகமாக இருக்கும், தலை பாரமும் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த நீர்கோவை மாத்திரை அப்படின்றது அந்த சிம்டம்ஸ், அந்த அறிகுறிகளை சீக்கிரமே கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த மாத்திரை நீங்கள் எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 இல்லை 5 மாத்திரை எடுத்துக்கோங்க. வெந்நீரில் நல்லா சேர்த்து இதை குழைத்து எடுத்துக்கணும். பொதுவாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலில் குழைத்தும் இந்த நீர்கோவை மாத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ஆனால் நான் இப்போ வெந்நீரில் குழைத்து எடுத்திருக்கேன். வெந்நீரில் கொஞ்சமாக வெந்நீர் எடுத்துக்கோங்க. ஒரு 4 இல்லை 5 மாத்திரை எடுத்துக்கோங்க. இதை தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து இது மாதிரி திக்காக ஒரு ஃபேஸ் பேக் அளவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு இப்படி குழைத்து எடுத்துக்கோங்க. மாத்திரை ப்ரௌன் கலரில் இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரௌன் நிறத்தில் வரும். இதை தலையில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் பற்று மாதிரி போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம், அதாவது ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த பேக் நல்லா காயிற வரைக்கும் அப்படியே விட்டுட்டு பேக் நல்லா காய்ந்ததும் வெந்நீரை ஒரு துணியில் நனைச்சி நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இதை தொடர்ச்சியாக ஒரு வாரம் செய்தீங்க அப்படின்னாலே தலைவலி, தலைபாரம், தலையில் நீர் கோத்துட்டு இருக்கிறது, ரொம்ப குறிப்பாக சளி இருமல் இருக்குது, இல்லை சளி இருமல்னால தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே சரி பண்ண முடியும். அதே மாதிரி சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த இடங்கள்ல வலி, வீக்கம்லாம் அதிகமாக தென்படும் இல்லையா? அப்படிப்பட்டவங்க இங்கேருந்து தலையில் இந்த இடம் வரைக்கும் பற்று மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த 2 இடத்துல சைனஸ் ஏரியாலையும் நீங்கள் இதை ஜஸ்ட் இப்படி பற்று மாதிரி இப்படி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நல்லா காய்ந்ததும் ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தொடச்சி எடுத்துடலாம். இல்லை வெந்நீரில் வாஷ் பண்ணிடலாம். இதை வாரத்துக்கு ஒரு தடவை மழை சீசனில் பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸ் பாதிப்பு, இல்லை அலர்ஜிக் ரைனட்டிஸ் பிரச்சனை இருக்குது, இல்லை மைக்ரைன் பாதிப்பு இருந்து ஒற்றை தலைவலி, ஒரு புறமாக தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் வாரத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி பயன்படுத்திட்டே வரலாம். இல்லை பொதுவாகவே சளி இருமல் இருக்குது அப்படின்றவங்க ஒரு வாரம் தொடர்ச்சியாக இதை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி பயன்படுத்துனீங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னும் போது சீக்கிரமே அந்த நோய் பாதிப்போட தீவிரத்தை இதை கம்மி பண்ண முடியும். அப்படி என்னதான் இருக்குது இந்த நீர்கோவை மாத்திரையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக இதில் கஸ்தூரி மஞ்சள் அப்படின்றதோட அளவு இதில் அதிகமாக இருக்குது. கூடவே சுக்கு, மிளகு, கிராம்பு, கற்பூரமும் இதில் சேர்த்துருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஓமம், ஜாத்திக்காய் மாதிரியான முக்கியமான மூலிகை எல்லாமே இதில் சேர்த்து இந்த அத்தனை மூலிகைகளையும் எலுமிச்சை சாறு இருக்கு இல்லையா, லெமன் ஜூஸோட சேர்த்து நல்லா ப்ராசஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக யூஸ் பண்ணும்போது நாளடைவில் நம்ம தலைவலி, தலைபாரம் கம்மியாகிறதோட மட்டும் கிடையாது, பொதுவாகவே சளி இருமல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா இந்த நீர்கோவை மாத்திரை அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். கண்டிப்பாக மழை காலத்தில் நம்ம எல்லார் வீட்லேயும் நீர்கோவை டேப்லெட் அப்படின்றத கட்டாயம் இருக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. Thank you.